நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி, நீங்கள் தொடர்ந்து இந்த காணொலியை பார்த்தால் நீங்கள் கைரேகையை பற்றி நிறைய புரிதல்கள் இருக்கும். உங்களுடைய கையை பற்றி, உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்களே தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு உருவாகும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் உலக புகழ். உலக புகழ் தரும் அதிர்ஷ்ட குறிகள் சூரிய மேடு. உலக புகழ், சூரியனாவே வெளிச்சம், புகழ். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். தெரிஞ்ச விஷயத்தோட இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவல்களை சொல்ல போறேன். இப்ப சூரியன், சூரிய மேடு, இப்ப நம்ம கையை பொறுத்தளவும் இந்த நவ கிரகங்கள்லேயே சூரியன் தான் அரச கிரகம். இப்ப மோதிரம் போடுறோம் இல்லையா, கொட்டு வாங்கினாலும் மோதிர கையால கொட்டு வாங்கணும்னு சொல்றோம் இல்லையா, இந்த மோதிர விரல் தான் அரச கிரகம். இந்த அந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறதான் சூரிய மேடு. அந்த சூரிய மேடு நல்லா உயர்வா இருந்துச்சுன்னாவே டிப் டாப்பா ட்ரெஸ் பண்றது. இன்னும் சொல்லப்போனால் ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கக்கூடிய அரசியல் நிபுணர்கள், அரசியல்வாதிகள் ஒயிட் அண்ட் ஒயிட்ல இல்லைன்னா கம்பீரமான ட்ரெஸ்ஸில் ஒரு நல்ல ஒரு நீட்டாக ஒரு நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு, வெளிச்சமாக இருக்கிறவங்க சூரிய தேஜஸ் உடையவர்கள், சூரிய அந்தஸ்து உடையவர்கள், சூரிய கிரகம் நல்லா இருக்கும். இப்போ நம்ம கைக்கு வந்துருவோம். நம்ம மோதிர விரல் இருக்கு இல்லையா, மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு. அந்த சூரிய மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை சூரிய ரேகை. இந்த மேட்டுல காணப்படக்கூடிய குறிகளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதிர்ஷ்ட குறிகள், அதாவது அடிக்கடி காணப்படக்கூடிய குறிகள், அதிர்ஷ்ட குறிகள். அதிர்ஷ்ட குறிகள்லாம் நிறைய இருக்கு, ஆயிரக்கணக்கான குறிகள் இருக்கு. அது எல்லாமே நம்ம கையில் யாரோ ஒருவருக்கு தான் காணப்படும். ஆனா இப்ப நான் சொல்லக்கூடிய குறிகள்லாம் ஈஸியா எல்லாருக்குமே மோஸ்ட்லி நூத்துல ஐம்பது பேருக்கு இந்த குறி இருக்காம இருக்கவே இருக்காது. திரிசூலம், முக்கோணம், சதுரம், இன்டூ மார்க்கு, ஸ்டார் குறி, பூஜ்ஜியம் மாதிரி, அதாவது வட்டக்குறி. இந்த மாதிரி குறிகள் சூரிய மேட்டில் கண்டால் என்ன பலன்? அதே மாதிரி வளைகுறி, புள்ளி, அதாவது கிராஸ், அதாவது இப்படி இப்படி இந்த கோடு, இந்த ரோ ரேகையை வெட்டுற கோடு, இப்படி குறுக்கு கோடு வருது இல்லை, இந்த குறுக்கு கோடு, தீவு, இதுக்கு என்ன பலன்? இதான் அதிர்ஷ்ட குறிகள், அபூர்வ குறிகள், அதாவது அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய குறிகளாக இருக்கிறது. இது அடிக்கடி நம்ம கையில காணப்படக்கூடியது, எல்லாருடைய கையிலையும் ரொம்ப சிறப்பாக காணப்படும்.
இந்த சூரிய மேடு உயர்வா இருந்ததுன்னா, இப்ப கும்பலா இருக்கும், நல்ல கும்முன்னு உப்பி இருக்கும், அந்த சூரிய மேடு உப்பி இருக்கும். அந்த சூரிய மேடு உயர்வாக இருந்தால் ரவுண்டாகவும் இருக்கலாம், முக்கோணமாகவும் இருக்கலாம், அப்படி கும்முன்னு ஒரு சில பேருக்கு நல்லா உயர்வா இருக்கும். உயர்வா இருக்குன்னா சூரிய அந்தஸ்து, அதாவது அந்த கிரகம் நல்லா இருக்கும், உச்சத்துல சூரியன் உச்சத்துல இருக்குன்னு அர்த்தம். அந்த சூரிய கிரகம் நல்லா மட்டமா இருந்ததுன்னா சமமா இருக்குன்னு அர்த்தம். அதை பார்த்தோன்னே நம்ம ஜாதகத்தை பார்த்தோம்னா இந்த சூரியன் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சூரிய மேடு நல்லா இருந்து இந்த சூரிய மேட்டுல திரிசூலம் மாதிரி இப்படி மூன்று ரேகை குறிகள் இருக்கு. இந்த ரேகையிலே இருந்தாலும் சரி, இந்த ரேகையிலேயே இருந்தாலும் சரி, இல்ல ரேகையை விட்டு தனியா இருந்தாலும் சரி, இப்படி திரிசூலம் இப்படி ரேகையிலே இருந்தாலும் சரி, இந்த ரேகையை விட்டு தனியா இருந்தாலும் சரி, நம்ம பார்த்துக்கலாம். அந்த பலன் வந்து ஏறக்குறைய ஒன்னாதான் இருக்கும். இந்த சூரிய மேட்டுல திரிசூல அமைப்பு இருந்தாவே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான குறி. சூரிய மேட்டுல திரிசூல குறி கண்டுட்டீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு செல்வ பிராப்தி வருவதற்கு வாய்ப்புண்டு, புகழோடு. நல்லா புரிஞ்சுங்க, இந்த சூரிய மேட்டுக்கு எந்த குறி வந்தாலும் வெளிச்சத்துக்கு வந்து விட்டீர்கள், புகழ் அடைய தகுதி பெற்றவராக இருப்பீர்கள். புகழ், செல்வம், செல்வாக்கு உயர்வடைய தகுதி உங்களுக்கு வந்துவிட்டது என்ற அர்த்தம். இந்த சூரிய ரேகை வரும் வயதில் தான் நீங்க வெளிச்சத்துக்கே வரீங்க. அது வரைக்கும் இருட்டில் தான் இருக்கீங்க. அதாவது கம்பீரமான ஒரு தோற்றம், ஒரு புன்னகை, நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்கவங்க, ஜாலியா சந்தோஷமா வாழ்க்கையை அனுபவிக்கிறவங்களுக்கு இந்த சூரிய மேடு நல்லா இருக்கும். சூரிய மேட்டுல திரிசூல குறி கண்டால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள், எந்த குறையுமே இருக்காது, வாழ்வில் சந்தோஷமாக வாழ பிறந்தவர்கள். இந்த திரிசூலம் ஒண்ணு சனி மேட்டை நோக்கி இருக்கு, ஒண்ணு புதன் மேட்டை நோக்கி இருக்கு. ஒண்ணு வேலை, இன்னொன்னு வியாபாரம், இன்னொன்னு புகழ். அப்ப வேலை மூலமாகவும் வருமானம் வரும், வியாபாரம் மூலமாகவும் வருமானம் வரும், உங்களுடைய புகழ் மூலமாகவும் வருமானம் வரும். மூன்று வருமானங்கள் வரக்கூடிய ஒரு நல்ல சிறந்த அமைப்பு. திடீர் செல்வம், திடீர் பிராப்தி வருவதற்கு வாய்ப்புண்டு. திரிசூலம் இந்த சூரிய ரேகையில் இருந்தாலும் தனித்து இருந்தாலும் சிறப்பான அமைப்பு. அதை பார்த்துங்க. திரிசூலம் இருந்தா நீங்க வாழ்க்கையில உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு தகுதி இருக்கு. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் அரசியல்ல ஈடுபட முடியுமா, அப்படி அரசியல்வாதி ஆக முடியுமா அப்படின்னா, இந்த சூரிய மேடு உயர்ந்து சூரிய ரேகை நல்லா கீழ இருந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க சிஎம், பிஎம் இந்த மாதிரி ஒரு எம்எல்ஏ, எம்பி அந்த அளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இறுதி ரேகைக்கு மேல இருந்தா ஐம்பது வயசுக்கு மேலதான் உங்களுடைய சுய முயற்சியினால் அரசியலில் இல்ல அரசாங்க துறையில் எத்துறையில் இருந்தாலும் அத்துறையில் ஜொலிப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். இப்ப அதுக்கு அடுத்தது நம்ம முக்கோணத்தை பார்த்துக்குவோம். முக்கோணம் சூரிய மேட்டுல இல்ல சூரிய ரேகையிலோ இறுதி இந்த இந்த மேடுக்கள்ல முக்கோண குறி இருந்துன்னா சாஸ்திரத்தில் ஆராய்ச்சி செய்யக்கூடியவராக இருப்பார். நல்லா புரிஞ்சுங்க.
சாஸ்திர ஆராய்ச்சி, இன்னும் சொல்லப்போனால் ஜோதிட துறையில் ஜோதிட வல்லுநர்கள், இன்னும் திறமையான பேச்சாற்றல் உடையவர்கள், பேச்சு திறமை உடையவர்கள், ஒரு நல்ல திறமையானவர்கள். எதை எடுத்தாலும் ஆராய்ச்சி தத்துவம். முக்கோணம்னாவே ஆராய்ச்சி தத்துவத்தை குறிக்கக்கூடியது. இன்னும் சொல்லப்போனா இந்த புத்தி ரேகை, ஆயில் ரேகை, இந்த ஆரோக்கிய ரேகை, புதன் ரேகை, இது சேர்ந்து ஒரு பெரிய முக்கோணம். இந்த பெரிய முக்கோணம் கையில் கண்டாலே நீங்கள் கோடிகளில் புகழக்கூடிய, கோடிகளில் வாழக்கூடிய உலக புகழ் பெற்றவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு முயற்சி செய்தால். நான் சொல்ற காணொலிகள் எல்லாமே ஒரு சில பேருக்கு இந்த ரேகை இருக்கும் சார், அவங்க எந்த முயற்சியுமே பண்ணாம அப்படியே இருக்கிறத சாப்பிட்டு இருப்பாங்க, அப்படியே தான் இருப்பாங்க. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி பண்ணுவாங்க. ஒரு சில பேர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சாதாரண ஒரு பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டவர் மிகப்பெரிய பெட்ரோல் துறையில் மிகப்பெரிய உயர்ந்த தலைவராக, உயர்ந்த தொழிலதிபராக கூட ஆகியிருக்கிறார் என்பது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நம்ம முயற்சி பண்ணா முயற்சி இருக்கும். கையில வந்து புத்தி ரேகை நல்லா இருந்தா நல்ல முயற்சி செய்வாங்க. ஆயில் ரேகை நல்லா இருந்தா வியாதி இல்லாம இருப்பாங்க. விதி ரேகை கீழே கங்கணமேட்ல இருந்து நல்லா இருந்தா சம்பாத்தியத்தோட இருப்பாங்க. சூரிய ரேகையும் சேர்ந்து இருந்ததுன்னா அவங்கள உச்சத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும். கோபுரத்தில், அதாவது குப்பையில கடந்தாலும் கோபுரத்தில் கொண்டு போய் ஏற்றக்கூடியது இந்த சூரிய ரேகை, சூரிய மேட்டு குறிகள் என்று கூறி, இப்ப முக்கோணம் இந்த கையில தனியா இருந்தாலும் ரேகையில இருந்தாலும் சாஸ்திர ஆராய்ச்சி, ஜோதிட ஆராய்ச்சி, ஜோதிட துறையில் வெற்றி, கலைத்துறையில் வெற்றி. இன்னும் சொல்ல போனா சினிமா டைரக்டர்ஸ், கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, முக்கோணம் கையில அந்த சூரிய மேட்டுல கண்டாவே அவங்க எல்லா துறையிலையும் சேர்ந்து சகலகலா வல்லவராக இருப்பதற்கும் வாய்ப்புண்டு. சிறந்த முக்கோணம். இந்த முக்கோணம் இருந்தாலும் சிறப்பு. ஆயில் ரேகை, ஆயில் ரேகை, புத்தி ரேகை, இந்த புதன் ரேகை, இது மூணும் சேர்ந்து பெரிய முக்கோணமா இருந்தா மிக பெரும் செல்வ பிராப்தி இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதை தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, சூரிய மேட்டுல முக்கோணம் இருந்ததுனாவே கலைத்துறை வெற்றி, நடிப்பு, நடிகை, நடிகர்கள், கதை, கவிதை, கட்டுரை, இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்ந்து பாட்டு எழுதுறது, கதை எழுதுறது, எல்லாத்துலையும் சேர்ந்து சிறப்பாக புகழ் பெறக்கூடிய, உலக புகழ் பெற பெறக்கூடியவர்களுக்கு இந்த முக்கோணம் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சதுரம், சதுரம் நம்ம சூரிய மேட்டில் கண்டாவே பாதுகாப்பு. நல்லா புரிஞ்சுக்க, சதுரத்தை கண்டுட்டீங்கன்னா நீங்க பாதுகாப்பா இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு செல்வத்தில் பாதுகாப்பு, செல்வம் நிறைய வரும், அதை கண்டு மயக்கம் அடையாத ஒரு நல்ல ஒரு நிலையை குறிக்கக்கூடியது சதுரம்னு சொல்லப்போனால் சூரிய மேட்டில் சதுரம் கட்டா பெரிய வீடு, பெரிய பங்களா மாதிரி, அரண்மனை மாதிரி ஒரு வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். இன்னும் சொல்லப்போனால் நலவளம், சொத்து கொத்து, வண்டி, வாகனம், வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்கும். அந்த சதுரக்குறி சூரிய வீட்டில் கண்டால் மிகச்சிறந்தவராக பெரிய வீடு எல்லாமே பெருசாக இருக்கும். இந்த சதுரம் மட்டும் இருந்ததுன்னா நல்ல ஒரு பெரிய புகழோடு செல்வத்தோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு சூரிய மேட்டில் கண்டால். அதுக்கப்புறம் இன்டூ மார்க், இந்த பெருக்கல் குறி கண்டாங்க.
பெருக்கல் குறி சூரிய மேட்டில் கண்டால் மத சம்பந்தப்பட்டத்தில் மத சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிடிவாதமாக இருப்பார்கள். பிடிவாதம், எனக்கு இந்த மதம் தான் பிடிக்கும் அப்படின்னு பிடிவாதமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிடலாம். இதே மாதிரி இந்த ஸ்டார் குறி, இந்த ஸ்டார் குறி இங்கே இருந்துருச்சுன்னா அவர்கள் வாழ்க்கையில் பிறக்கும் போது அடிமட்டத்தில் இருந்தாலும் கஷ்டப்பட்டு இருந்தாலும் படிப்படியாக முன்னேறி வாழ்க்கையில் கண்டிப்பாக ஐம்பது வயதிற்கு மேல் உச்சத்தை அடைவார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த வட்டம் வந்து ஒரு அதிசயமான குறி, அபூர்வமான குறி. சூரிய மேட்டில் கண்டால் கண்டிப்பாக உலக புகழடைய வாய்ப்பு உண்டு. உலகத்துக்கெல்லாம் சொன்னோன்னு தெரியும், அவருடைய பேரை சொன்னோன்னு. அந்த வட்டம் இந்த சூரிய மேட்டில் இருந்தால் வட்டக்குறி உலக புகழ். யார் அந்த பேரை சொன்னா உலகத்துல யாருமே தெரியாம இருக்காது. அந்த அளவுக்கு புகழ் உடையவராக உலக புகழ் தரும் அதிர்ஷ்ட குறிகள் சூரிய மேட்டில் கண் இந்த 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 இன்னமும் அந்த வட்டக்குறி அபூர்வமான குறி. லட்சத்துல ஒருத்தங்க ஆயிரத்துல ஒருத்தங்களுக்கு தான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி வட்டக்குறி இருக்கான்னு பாருங்க. நீங்கள் புகழ் பெற தகுதி உள்ளவர்கள் முயற்சி செஞ்சால் உலகமே உங்கள் வசமாகும், உலகமே உங்கள் உங்களை பாராட்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி இந்த வளைகுறி, வளைகுறி நம்ம சூரிய மேட்டில் கண்டால் அதாவது ஒரு நல்ல அறிகுறி கிடையாது. அந்த வளைகுறி கண்டால் வீண் பேச்சு, வெட்டி பேச்சு, ஒரு மாதிரி விதண்டாவாதமாக பேசுவதற்கு வாய்ப்புண்டு, சரியில்லாத அமைப்பு. அதே மாதிரி ஒரு புள்ளி குறி, அந்த சூரிய மேட்டில் புள்ளி குறி கண்டால் உங்களுடைய அதிர்ஷ்டம், செல்வம், செல்வாக்கு அந்த புள்ளி குறி இருக்கும் வரை நீங்கி போகும். பணம் வற்றி போகும், செல்வம் வற்றி போகும், புகழ் வற்றி போகும். உங்களுக்கு அசிங்கம் அவமானம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த வளைகுறியோ இந்த புள்ளியோ இல்லை கிராசிங் கோடு, இந்த சூரிய ரேகையில கிராசிங் கோடு வந்ததுனாலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த வயதில் உங்களை யாராவது ஒருத்தங்க அசிங்கப்படுத்துவா அவமானப்படுத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தீவு குறி கையில் இருக்கக்கூடாது. தீவு குறி இருந்தால் பெரும் தடையாக கருதப்படுகிறது. இந்த வளைகுறி, இந்த கருப்பு புள்ளி, இந்த கிராசிங் கோடு, இப்படி குறுக்க கோடு வரக்கூடாது சார். மேலே போகலாம், இப்படி குறுக்க கோடு வரக்கூடாது. இந்த தீவு குறி வரக்கூடாது. இது எல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் எச்சரிக்கையாக இருந்த அந்த வயசுல உங்களுக்கு அசிங்கம், அவமானம், புகழுக்கு களங்கம் வருவதற்கு, செல்வத்திற்கு களங்கம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதில் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி திரிசூலமோ முக்கோணமோ சதுரமோ இன்டூ மார்க்கோ இந்த மாதிரி நட்சத்திரக்குறியோ இல்லை ஒரு வட்டமோ இருந்தால் உங்கள் வாழ்வில் உயர பிறந்தவர்கள், வாழ்வில் புகழ் பெற கம்பீரமாக, நான் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் நான் சொல்லப்போனால் கோட்டு சூட்டோட சந்தோஷமாக குடும்பம் நடத்தக்கூடிய, சந்தோஷமாக வாழ்க்கையை வாழக்கூடிய, உலக புகழ் பெற்றவராக வாழக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட குறிகள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.